திருப்பாவை பாடல் எண் பத்தொன்பது குத்து விளக்கெறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயுண் மணாலனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவலோர் எம்பாவாய் பாஞ்சசயனம் என்பது அன்னத்தின் தூரிகை பஞ்சு பூக்கள் புல் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை தூங்குகிறான் கண்ணன் எழுவானா அவள்தான் எழ விடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்கத்தை பார்க்கிறான் நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறானாம் தாயே நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லை என்றால் அந்த மாயவனிடம் யார் எடுத்துச் சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்கிறார் குத்துவிளக்கரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சுமெத்தையில் விரிந்த கொத்தாக பூச்சூடிய நப்பின்னையின் மார்பில் தலைவைத்து கண்மூடியிருக்கும் கண்முடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவது இல்லை காரணம் கணநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டார் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா என்று ஒரு கேள்வியை திருப்பாவையின் பத்தொன்பதாவது பாடலில் ஆண்டால் எழுப்பியிருக்கிறார்